எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம், ஹலோ. ஓகே ஐஸ், இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஷத்தோ பார்க்க தான் வந்திருக்கேன். ஒரு சின்ன ஷத்தோ தான். ஸோ இங்கே இருக்கிற அந்த ஷத்தோவோட ஃபேமஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பெரிய கார்டன். இந்த கார்டனில் வந்து அந்த செரிஸோட பூக்கள்லாம் பூத்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் வந்திருக்கேன். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம போயிட்டு இந்த பார்க்கை சுற்றி பார்ப்போம். ஓகே காய்ஸ், வாங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள், நீங்கள் இப்போ பார்க்குறது தான் இந்த ஷத்தோ த சோன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகிறோம். இது என்ன ஷத்தோ த வெர்சை மாதிரியே ஒரு மாடலில் இருக்குது. அது செம பெருசுங்க. இதுவும் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பாருங்கள் இந்த ஷத்தோ அப்படியே அப்படியே பாருங்கள், இந்த வியூ சும்மா அழகாக இருக்குது. ஓகே, அப்படியே போயின்னு இருக்கிறோம். சும்மா அந்த பில்டிங்கு, இந்த ஷத்தோ, இந்த பாரிஸில் இந்த பில்டிங்லாம் ஒரே பார்த்து பார்த்து சரி வாங்க அப்படி நேச்சுராக பார்ப்போம், ஒரு இயற்கையோட அழகாக பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு தான் அந்த குட்டி வீடியோ.
Pure oxygen. அப்படியா? ஓகே, பாருங்க. அப்பா, இதுமாரி இடத்துக்கு வந்தால் தான் ஒரு நல்ல ஒரு ஆக்சிஜன் சுவாசிக்க முடியுது. ஆகுது. என்னடா இது நடந்து போயினே இருக்குதா? ஆ, அந்த பூவை பார்க்க வந்தாக்கா நம்மளை பதம் பார்த்துருவாங்க போல இருக்குது. போயினே இருக்குது, நடந்துனே இருக்கிறோம். சே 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 சே, ஆர்வ கோளாறுல இப்படி தான் வரக்கூடாதுன்றது. ம், வாங்க போய் பார்ப்போம். என்னதான் அந்த செரிஸு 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 பூ காமெடி பண்ணுறாங்க. ஜப்பானுக்கே போயிடலாம் போல இது நடந்து. சே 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 சே. இந்த செரிஸு இதை பார்க்கணுன்னா இந்த அண்ணா மீன் இருக்குது பாரு, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணின்னு போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஐயோ.
ஓகே, இங்கே வந்து அது மாதிரிலாம் வந்து பறிக்கக்கூடாது. சரி
J'ai fait.
ம், சரி வா போவோம். டன் டடாய். ஓ, இதாண்டா எல்லாம் கொட்டிடுச்சுடா. ஓகே, வந்தாச்சு. வாங்க இதுக்குள்ளே போயிட்டு அந்த அழகான இடத்த பார்ப்போம். என் கூட சேர்ந்து பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. ஆரம்பிப்போம்.
ஆஹா, எல்லாம் கொட்டி போய் வயசான ஷெரீஸாக இருக்குதுங்க. எல்லாம் எல்லாம் வயசான ஷெரீஸாக இருக்குதுங்க. ஓகே கைஸ், இங்கே பாருங்க, ஒரு குட்டியாக ஒரு பிளேஸ் இருக்குது. இதில் தான் நிறையா இந்த ஷெரீஸ் மரம்லாம் இருக்குது. ஆனால் எல்லாம் கொட்டி போய் வயசான ஷெரீஸ் மரமாக இருக்குது. நல்லா ஒரு பூத்து குலுங்கன்னு அந்த டைமில் வந்திருந்தால் சும்மா அழகாக இருந்திருக்கும். பரவாயில்ல, பார்க்கலாம். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், இந்த செரிஸ் மரம் இதை பார்க்க தான், இந்த செரிஸ் பூ இதை பார்க்க தான் வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இது நிறைய கொட்டி கொஞ்சமாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ரொம்ப அந்த ஸ்டார்டிங்கில் வந்ததுன்னா நல்லா பார்த்துருக்கலாம். நல்லா ஒரு நல்லா ஒரு பூத்து குலுங்கி இருந்திருக்கும். ஓகே, இப்போதைக்கு இதான் இருக்குது. ஸோ இந்த இடத்த பார்க்குறேன் பாருங்க. ஆனால் பார்க்கறது கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. பாருங்கள், இங்கே பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள் செரிஸ். பட் ஆனால் வந்தீங்கன்னா அழகாக ஒரு பிக்னிக் கூட பண்ணுறாங்க நிறையா. அப்படியே வந்து ஒரு சாண்ட்விச் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து சாப்பிட்லாம். ஓகே, பாருங்க செரிஸ் மரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நிறைய பேர் வந்து அப்படியே ஒரு ஃபேமிலியாக வந்து அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து பிக்னிக்லாம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அந்த கலர் தான்ப்பா, அந்த கலர் தான் அந்த அழகு. அப்படியே அந்த கீழெல்லாம் அப்படியே கொட்டி இருக்குது பாருங்க, அப்படியே கொட்டிட்டு. இவர் பாருங்களா, இவர் டிஷர்ட்டில் பாருங்க, தலைவர் என்ன வச்சுக்கிறார். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். கும்பராசி நேயர்களே, நீங்கள் காலியாக போறீங்க.
நல்லா டிஷர்ட் போட்டு விற்கிறானுங்க உலகத்தில். ஓகே காய்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ கொஞ்சம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்பெஷலாக இல்லை, இருந்தாலும் ஒரு நம்ம இந்த ஒரு இயற்கையாக அந்த ஒரு கார்டன் பார்க்க தான் வந்தது. ஸோ அப்படியே இங்கே இந்த பூலாம் கொஞ்சம் அழகாக இருக்குது, அதையும் அப்படியே சுற்றி பார்த்தாச்சு. ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்ப்போம். Okay okay guys, take care, bye. This is your Kantharaj. Bye.